வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, பொன்னான ஒரு சனிப்பெயர்ச்சியாகவே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு இந்த 2.5 வருஷம் எதை எடுத்தாலும் பிரச்சனைப்பா அப்படின்றதெல்லாம் இல்லாமல் இனி உள்ள காலங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் குறைந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பிக்கலாம். 5ஆம் இடத்து சனி 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்வையிடுகிறார். 2ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த வீட்டில் சின்ன சின்ன சிறு சிறு குழப்பங்கள் இதெல்லாம் உண்டாகும். அதுக்கு வந்து வீட்டில் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுன்றது ரொம்ப முக்கியம். எந்த ஒரு பிரச்சனைகளையும் பெருசுப்படுத்தாமல் நம்ம விட்டு கொடுத்துட்டு போயிடணும். அதே போல் 12ஆம் இடத்து சனி, 12ஆம் இடத்து சனின்றதுனால உங்களுக்கு வந்து வெளியூர் பயணங்கள் இதெல்லாம் போகிறதுக்கான 11ஆம் இடத்து சனி, 11ஆம் இடத்து சனின்றது உங்களுக்கு வந்து லாபஸ்தானம், லாபங்களையும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடின உழைப்பு உழைக்கிறதுக்கான இதுவும் கொடுப்பார். உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார மேம்பாடு கொடுக்கறதுக்கு உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு நல்ல பொருளாதார மேம்பாடை கொடுக்கும் அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஒரு இது கொடுப்பார். அடுத்து குரு பயிற்சிக்கு அப்புறம் அஷ்டமத்தில் குரு, 8ஆம் இடத்துல குரு வராரு. குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் குரு பார்வையிடுகிறார். அப்படின்னும் போது உங்களுக்கு 4ஆம் இடத்துல பார்வையிடுறார் அப்படின்னும் போது உங்களுக்கு புத்திர பாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாகனங்கள் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி.